അസലാമലൈക്കും വരഹമത്ത് അഹ് വർക്കാത്ത അല്ലാഹ് നേസിക്കാൻ അല്ലാഹ് യാരെ നേസിക്കാൻ ഇന്ന അള്ളാഹ് യു ഹൈബുൾ മഹ്സിനിൻ അഹ് എഹസാനുടേവിക്കാൻ അല്ലാഹുടേ അലിഹു വസ്ലം ഇൻ അല്ലാഹ് അല്ലാ എല്ലാ വിഷയത്തിലും ഇൻ എഹസാന കടമയാക്കുക എഹസാൻഡാൽ എന്ന അറബി മൊഴിയെഹസാൻ എന്നാൽ അഴുകിയ മുറിയ ഒരു എന്ന് പഠി ആണോ குர்ஆனுடைய ஹதீத்துடைய விளக்கத்தின்படி ஹஹசான் என்றால் அல்லாஹுடைய குர்ஆனுடைய வசனம் சொல்லுகிறது ஒரு சமூகத்துடைய அறிவுரையை அஹ்சின் கமா அஹ்சன் அல்லாஹு இலைக் அல்லாஹ் உன்னிடத்தில் எப்படி அழகிய முறையில் நடந்து கொண்டானோ நீயும் அது போன்று படைப்புகளோடு நடந்து கொள் அல் ஹான் என்றால் அல்லாஹ் உங்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அப்படி நீங்கள் படைப்புகளோடு நடந்து கொள்ளுதல் ஹசான் அல்லாஹுடைய தூதாசல்லாஹு அலிஹிவசம் சொன்னார்கள் பூமியில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள் வானத்தில் உள்ள அல்லாஹ் ரஹ்மான் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான் உங்கள் சகோதரனின் தேவையில் பங்கு கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களுடைய தேவையில் பங்கு கொள்வான் உங்கள் சகோதரனின் சிரமத்தை நீக்குங்கள் அல்லாஹ் உங்களுடைய சிரமத்தை நீக்குவான் நீங்கள் ஒரு ஏழைக்கு செலவழியுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு செலவழிப்பான் நீங்கள் பிறருடைய பாவத்தை மன்னியுங்கள் அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பான் நீங்கள் சகோதரனின் குறையை மறையுங்கள் அல்லாஹ் உங்களுடைய குறையை மறைப்பான் நீங்கள் எப்படி படைப்புகளோடு நடந்து கொள்கிறீர்களோ அப்படி அல்லாஹ் உங்களோடு நடந்து கொள்வான் அதுதான் அல் ஹசான் இந்த எஹானை உடையவர்களை இன் அல்லாஹ் ஹயூஹிபுல் மஹ்சினின் இந்த முஹ்சின்களை அல்லாஹ் நேசிக்கிறான் குர்ஆன் மூன்று தன்மைகளை சொல்கிறது இந்த வசனத்தில் இன் அல்லாஹ் ஐயுஹிபுல் மஹ்சினின் அல்லாஹ் முஹ்சின்களை நேசிக்கிறான் என்று கூறுவதற்கு முன்னால் அந்த முஹ்சின்கள் யார் என்று மூன்று தன்மையில் அல்லாஹ் சொல்கிறான் முதல் தன்மை அல்லதீனும் தங்களுக்கு தங்களுக்கு கடினம் இருக்கும் போதும் அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வார்கள் எளிமையாக சொல்கிறேன் தன்னால் முடியும் போதும் தன்னால் முடியாத போதும் அல்லாஹுடைய பாதையில் ஏழைகளுக்காக உணவளிப்பான் அசுல் சல்லல்லாஹு சல்லு அலஹி வசல்லமுடைய காலத்தில் இரவு நேரத்தில் ஒரு நபித்தோழர் வருகிறார் பசியால் அல்லாஹுடைய தூதருடைய வீட்டில் உணவில்லை அல்லாஹ் ஆகியவர் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் இந்த விருந்தாலை யார் கண்ணியப்படுத்துவது ஒரு அன்சாரி தோழர் எழுந்து நான் அழைத்துச் செல்கிறேன் அல்லாஹுடைய தூதர் என்று என்று அழைத்துச் செல்கிறார் மனைவிடத்தில் சென்று கேட்டார்கள் அல்லாஹுடைய தூதருடைய விருந்தாளி வந்திருக்கிறார் ஏதாவது உணவு இருக்கிறதா மனைவி சொன்னார்கள் குழந்தைகளுடைய உணவை தவிர எதுவும் இல்லை கணவன் சொன்னார் குழந்தைகளை உறங்க வையுங்கள் அடுப்பில் உணவிருப்பு உணவிருப்பதை பார்க் உணவி போல் நாம் காட்சி செய்வோம் அவர்கள் உறங்க உறங்கட்டும் அவர்கள் உறங்கியதற்கு பிறகு உணவை அவருக்கு வைத்து விடுவோம் அந்த விருந்தாளிக்கு நாம் உணவை சாப்பிடுவதை போல் சைகை செய்வோம் நாம் சாப்பிடுகிறோம் என்று நினைத்து அவரும் வயிறு நிரம்ப சாப்பிட்டு சென்று விடுவார் அவரும் வயிறு நிரம்ப சாப்பிட்டு சென்றார் அசுலாஹி சொல்லு அழிஹி வசல்லம் சொன்னார்கள் இருவரின் செயலை கண்டு அல்லா ஆச்சரியம் கொண்டான் இரவில் அல்லா சிரித்தான் அவர்கள் பசியில் இருந்தார்கள் ஆனால் வந்தவர் பசியார வெளியே சென்றார் வயிறு நிரம்ப வெளியே சென்றார் அல்லாஹு அல்லாஹ் அதற்காக குர்ஆனுடைய வசனத்தை இறக்கினான் அந்த இருளில் ஏழை வீட்டில் இருந்த அந்த தோழர்களுக்காக உலகம் அழியும் வரையுள்ள இருக்கக்கூடிய குர்ஆனில் ஒரு வசனம் ஒய் அல அன்புசிஹிம் வலவுகான்பிஹிம் ஹசாசா தங்களுக்கு தேவை இருந்தபோதும் பிறருக்கு கொடுத்தவர்கள் அவர்கள் என்று குர்ஆன் அவர்களை அறிமுகப்படுத்தியது கஷ்டத்திலும் இன்பத்திலும் செலவு செய்வான் அது ஒரு ஏழைக்கு மட்டுமல்ல தன் குழந்தைக்கு செய்தாலும் ஐஷாரி அல்லாஹனா இடத்தில் ஒரு பெண்மணி இரண்டு குழந்தைகளை சுமந்து வருகிறார்கள் உணவுக்காக அல்லாஹுடைய தூதருடைய வீட்டில் எதுவும் இல்லை இருந்தாலும் ஐஷாரி அல்லாஹன்கா மூன்று பேரித்தம்பளங்களை கொடுக்கிறார்கள் ஒரு குழந்தைக்கு ஒன்று தாய்க்கு ஒன்று இன்னொரு குழந்தைக்கு ஒன்று இரண்டு குழந்தைகளும் சாப்பிட்டு முடிக்கிறது தாய் அந்த தனக்கு கொடுக்கப்பட்ட பேரிந்த பழத்தை வாய்க்கு அருகிலே கொண்டு செல்லும் போது இரண்டு குழந்தைகளும் அதை பார்க்கிறது தன் குழந்தைகளின் பசியை உணர்ந்த அந்த தாய் அந்த பேரித்தம்பழத்தை தான் சாப்பிடாமல் இரண்டாக பிளந்து ஒரு குழந்தைக்கு ஒரு பேரித்தம்பழம் இன்னொரு குழந்தைக்கு இன்னொரு பேரித்தம்பளத்துடைய துண்டென்று தான் பசியோடு செல்லுகிறார்கள் இந்த காட்சி அல்லாஹுடைய தூதர் வந்தவுடன் ஐஷா ரத்திகான சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் இந்த பெண்ணுடைய செயலனை ஆச்சரியப்படுத்தியது அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹு அலிஹுல்ல சொன்னார்கள் ஐஷா அல்லாஹ் அந்த பெண்ணுக்கு சொர்க்கத்தை கடமையாக்கினான் நரகத்திலிருந்து அந்த பெண்ணை அல்லாஹ் பாதுகாத்து விட்டான் ஒரு ஏழைக்கு கொடுத்ததற்கு அல்லாஹ் ஏன் அந்த செயலை செய்ய வேண்டும் தன் குழந்தைகளுக்கு கொடுத்ததற்கு ஏன் அந்த செயலை செய்ய வேண்டும் இன்பத்திலும் துன்பத்திலும் நீ அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்தால் அல்லாஹ் உன் இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னோடு இருப்பான் ஏன் நீ செய்த செயலை அல்லாஹ் நேசிக்கிறான் இப்படி செய்யக்கூடியவர்களோடு அல்லாஹ் இருப்பான் இரண்டாவது அல்லாஹ் அல்லாஹ் கூறுகிறார் கோபங்களை விழுங்குவார்கள் ரசூலுல்லாஹி சொல்லு அழகி வசல்லம் சொன்னார்கள் வாக்குவாதம் செய்கிறார்கள் இருவர் ஒருவருக்கு உண்மையில் தகுதி இருக்கிறது அதை செய்வதற்கு இருந்தாலும் அவர் அதில் இருந்து விளங்குகிறார் என்றால் அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கடமையாக்குகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகி வசல்லம் சொன்னார்கள் ஒரு கோபத்தை ஏற்படுத்தினால் அதை தடுத்துக் கொள்வான் விழுங்கிக் கொள்வான் ஏன் இவன் கோபப்படாமல் இருந்தால் அல்லாஹ் இவனோடு கோபம் இல்லாமல் நடந்து கொள்வான் மூன்றாவது மனிதர்கள் செய்யக்கூடிய பாவத்தை மன்னிப்பான் ஏன் இவன் அல்லாவிற்கு பாவம் செய்கிறான் இவன் செய்யக்கூடிய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்று விரும்புகிறான் அதனால் இவன் மனிதர்கள் செய்யக்கூடிய பாவத்தையும் மன்னிப்பான் அல்லாஹ் ரபுல் அலமீன் ஐஷா ரத்தியா அவருடைய விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய எட்டுக்கட்டு நடக்கிறது ஐஷாதி அல்லாஹா உடைய தந்தை அபூபக்கர் சித்திக்கிறதை அல்லாஹ் அன்பு அதில் நட அதில் கலந்து கொண்ட ஒருவருக்கு உதவி செய்தார்கள் சொன்னார்கள் என் மகளுடைய விஷயத்தில் ஒருவர் தவறு அளித்து விட்டார் அதனால் இனிமேல் அவருக்கு நான் உதவி செய்ய மாட்டேன் என்று தடுத்துக் கொள்கிறார்கள் அல்லாஹு ரபுல்லாலமின் வசனம் இறக்குகிறான் கண்ணியம் கொடுக்கப்பட்டவர்கள் உங்களில் இது போன்று சொல்லக்கூடாது அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பதை விரும்பவில்லையா என்று அபூபக்கரை பார்த்த அல்லாஹ் கேட்கிறான் என்ன அர்த்தம் நீங்கள் செய்யக்கூடிய பாவத்தை அல்லா மன்னிக்கிறான் சக மனிதர் ஒருவர் உங்களுடைய குழந்தை உங்களுடைய மகளுடைய விஷயத்தில் குறைவுபட்டதால் அவரை நீங்கள் மன்னிக்க மாட்டீர்களா மன்னியுங்கள் என்று அல்லாஹ் கட்டளை இடுகிறார் செய்யக்கூடிய பாவங்களை மன்னித்தல் அல்லாஹ் அல்லாஹுடைய விருப்பத்திற்குரிய செயல் அல்லாஹ் சொல்கிறான் இன் இந்த முஹ்சின்களை அல்லாஹ் நேசிக்கிறான் குர்ஆன் சுன்னா முழுக்க இந்த எஹ்சான் என்றால் என்ன இந்த முஹ்சின்கள் என்றால் என்ன என்பது நிரம்ப கிடக்கிறது அல் எஹ்சான் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அழகி வசல்லும் இடத்தில் ஜிவீல் அவர்கள் கேட்டபோது சொன்னார்கள் யசான் என்றால் என்ன அல்லாஹுடைய தூதரை என்று கேட்கும் போது சொன்னார்கள் அல்லாஹுவை நீ வணங்கு அவனை பார்ப்பதை போல் அவன் அவனை உன்னால் பார்க்க முடியாவிட்டாலும் அவன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தோடு அல்லாஹுவை வணங்குதல் அல் லஹான் என்றால் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஒரு செயலை செய்வான் அல்லாவிற்காக மட்டும் ஒன்றை விடுவான் அல்லாவிற்காக மட்டும் ஏன் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று அவன் அல்லாஹ்விடத்திலும் படைப்புகளிடத்திலும் எல்லா விஷயத்திலும் அழகிய முறையில் நடந்து கொள்வான் அல்லாவிற்காக மட்டும் தன் பெற்றோருக்கு பணிவுடை செய்வான் அல்லாவிற்காக மட்டும் குழந்தைகளுக்கு உணவளிப்பான் அல்லாவிற்காக மட்டும் தன் மனைவியிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வான் அல்லாவிற்காக மட்டும் ஏழைகளுக்கு உணவளிப்பான் அல்லாவிற்காக மட்டும் பொய் பேசுவதிலிருந்து விலகிக் கொள்வான் அல்லாவிற்காக மட்டும் புறம் பேசுவதிலிருந்து கொள்வான் அல்லாவிற்காக மட்டும் கோபங்களை கைவிடுவான் அல்லாவிற்காக மட்டும் பிறருடைய குறையை குறையை குறித்து பேசாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்வான் அல்லாவிற்காக மட்டும் தொழுவான் அல்லாவிற்காக மட்டும் அல்லாஹ் பாவங்களிலிருந்து விலகிக் கொள்வான் அல்லாவிற்காக மட்டும் ஏன் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற எண்ணத்தில் இதுதான் எஹ்சான் இன்னும் வார்த்தைகளில் அடுக்கி கொண்டே போகலாம் எஹ்சான் உடையவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் அஹசினு அழகிய முறையில் நடந்து கொள்ளுங்கள் அல்லாஹோடும் படைப்புகளோடும் இன் அல்லாஹ் யூஹெபுல் மெஹசினேன் அல்லாஹ் அந்த முஹ்சின்களை நேசிக்கிறான் அல்லாஹ் அந்த ஹசானை நமக்கு தரட்டும் السلام عليكم ورحمه الله وبركاته